அவரு அவரே அவரோட கதையில வந்து அவரே ஹீரோவா பண்றேன்னு சொல்லி அவரு அவரு ஹீரோவா ஏற்படுத்திட்டு அவர் போய்கிட்டாரு. இல்ல தவறு பண்ணிட்டேன்னு என்னைக்குமே நான் நினைக்க போறது கிடையாது. அது எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை நான் கெயின் பண்ணதுனால தான் இப்போ எனக்கு நல்ல ஒரு டைரக்டர் கிடைச்சாரு, நல்ல ஒரு ப்ரொடக்ஷன் டீம் கிடைச்சாங்க, நல்ல ஒரு படம் கிடைச்சிருக்கு. வர்ற இருபத்தெட்டாம் தேதி ரிலீஸ் வரைக்கும் நாங்கள் எடுத்துட்டு வந்துட்டோம். ஸோ அது எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். இப்போ கூட ஒரு டைம் டிராவல் பவர் கிடைச்சு எல்லாத்தையும் போய் மாத்திருவீங்களான்னு கேட்டால் எதையுமே நான் மாற்ற மாட்டேன். ஏன்னா நடப்பதெல்லாம் நன்மைக்கே, எல்லாமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்காக தான். எல்லாமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கு, வாழ்க்கையில நிறைய பாடங்கள் கற்றுக் கொடுத்துருக்கு. அதே மாதிரி அந்த கதையை நீங்க ஏன் சூஸ் பண்ணீங்க, அந்த டைரக்டர் ஏன் சூஸ் பண்ணீங்கன்னா, வாய்ப்புகள் ஒண்ணு எனக்கு கொட்டி கிடைக்கல, கொட்டி கிடக்கல. வாய்ப்புகள் வர்றது ஒண்ணு, அந்த வாய்ப்பை நம்ம எப்படி யூட்டிலைஸ் பண்ணி முன்னுக்கு வர முடியும்னு தான் நான் முயற்சி பண்ணேன். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பண்ணா ஆல்ரெடி ஒரு படம் பண்ண டைரக்டர் அவரே ப்ரொடியூஸ் பண்ணி ரிலீஸ் வரைக்கும் பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்துட்டீங்கன்னா சரி நல்ல கதையா தான் இருந்தது. சரி நம்மளோட ஒரு நடிப்புல நம்ம படம் என்ன எப்படி இருந்தாலும் வாசன் நல்லா பண்ணிட்டான்ப்பா அப்படிங்கிற ஒரு பேர் கொண்டு வர வைக்கணும்னு தான் நான் ஆக்டிங் கிளாஸ்லாம் போய் ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தேன். பட் அதுக்கப்புறம் அவரோட கதை அவரே ஹீரோவா பண்ணணும்னு நினைச்சிட்டாரு. பட் அது அவர் அப்படி சொல்லி பண்ணியிருந்தா பரவாயில்ல, பட் அவ்வளோ ஒரு கேவலமா நடந்திருக்க தேவையில்ல.